இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். தற்போது விசுவாச தமிழ் வருடமானது பிறந்து முதல் மாதமான சித்திர மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த சித்திர மாதத்தில் கடைசி இருபது நாட்கள் என்ன மாதிரியான பலன் மேச ராசிக்காரங்க பெற போகிறாங்கங்கிறத தான் பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு முதல் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குங்குமாங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் இருக்கும், ஆபத்தாக இருந்தால் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கு சித்திரை மாத பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மேச ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு சித்திரை மாத பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் அடைங்க. சித்திரை மாத பலன் மட்டும் இல்லாமல் சித்திரை மாத சிறப்பும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சித்திரை மாதத்துடைய சிறப்பை கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சித்திரை மாத பலனை வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. மனதில் பட்டதை மறைக்காமல் பேசக்கூடியவங்க தான் மேசராசி நேயர்கள் நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த விஸ்வாச வருட புத்தாண்டின் சித்திரை மாதம் முதல் மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அப்புறம் குரு பகவான் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாரு. எனவே இந்த மாதம் பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் என்பது இதன் மூலியமா வந்து சொல்லப்படுது. அப்புறம் நீங்கள் இந்த வருடம் வந்து புதிய முயற்சிகளில் இறங்கலாம். இந்த சித்திரை மாதம் எந்த அளவுக்கு புதிய முயற்சிகளில் இறங்குறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியானது உங்களுக்கு இந்த மாதம் வந்து கிடைக்கும். மெயினாக நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய வல்லமை பெறுற மாதிரி உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாக உங்களுடைய தொழிலில் அபிவிருத்தி, வியாபாரத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் சுப நிகழ்வு இந்த மாதிரியெல்லாம் வந்து தடையே இல்லாமல் நடக்கும். பிள்ளைகளால் கூட மேன்மை ஆகியவை நடைபெறும். அந்த மாதிரி நேரமாக இருக்க போது. ஆயினும் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று வலிமை இழந்திருக்கிறாரு. இதனால் இந்த மாதம் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை காட்டுவது அவசியம். ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனை ஏதாவது வந்தாலும் உடனே மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அது பெரிய லெவலில் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் சின்ன பிரச்சனை வந்தாவே உடனே டாக்டரை பார்த்து என்னங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இதனால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இது ஆக்சுவலி தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் இந்த பரிவர்த்தனை நிகழ்து. அதனால் குடும்பத்தில் இனி நல்ல சம்பவங்கள் இந்த மாதம் நடைபெறும். வருமானமானது உங்களுக்கு திருப்தி தர்ற வகையில் இருக்கும். அதே நேரம் விரயங்களும் ஒரு பக்கம் அதிகரிக்கும். அதை சுப விரயங்களாக மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்கள்லேருந்து விடுபட முடியும். எப்படி மாற்றலான்னா வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்குறது, அந்த மாதிரி சுப விரயமாக பண்ணுங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கினீங்கன்னா அந்த செலவெல்லாம் வந்து சுப விரய செலவாக மாறும். அப்போ யோகம் உண்டாகும். அதனால் செலவை வந்து சுப விரயமாக மாற்ற இந்த மாதிரி வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்குங்க. குரு சுக்கிர பரிவர்த்தனையால் இந்த மாதிரியான பலன் முதல் மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நடந்துக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது அமர்ந்திருக்கு. இதனால் முதல் மாதம் சித்திரை மாதம் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை மூணாம் தேதி வந்து கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. ஆக்சுவலி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் புதிய ஒப்பந்தங்களில் உங்களுக்கு கையெழுத்து இடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் மெயினாக முன்னேற்றமானது ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு உற்சாகலாம் வந்து கிடைக்கும். புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். ஸோ இந்த மாதிரி வெற்றி வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த முதல் மாதம் ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பெண் பிள்ளைகள் வகையில் மேசராசிக்காரங்களுக்கு சுப சடங்குகள் இந்த மாதம் நடைபெறும். நீண்ட நாட்களாக பேசிய பிறகு விட்டு போன திருமணம் இப்பொழுது திடீரென முடிவாகி மகிழ்ச்சியை தரலாம். யோக பலம் பெற்ற நாளில் சர்ப்பசாந்தி பரிகாரம் நீங்கள் இந்த மாதம் செய்வதன் மூலம் நன்மைகள் பெறலாம். ஏதாவது திருமணத்துக்காக நீங்கள் வந்து பரிகாரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் மேச ராசிக்காரங்க செய்யுங்க. அந்த சாந்தி பரிகாரம் செய்கிறதன் மூலம் நன்மைகள் இந்த மாதம் உடனே வந்து பெறலாம். ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு மேசத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இதனால் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை பதினேழாம் தேதி மேச ராசிக்கு புதன் வராரு. அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதன் விளைவாக கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாப மாற்றம் கிடைக்கும். பழைய கடன்களை பைசல் செய்து மகிழ்வீங்க. விலகி சென்ற உடன்பிறப்புகள் வந்து இணைவாங்க. அவங்க வந்து இணையும் போது அந்த இதை வந்து எடுத்துக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணையும் போது அந்த இணைப்பை ஏற்றுக்கிட்டு அவங்க கூட மகிழ்ச்சியாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
மேசத்தில் புதன் சஞ்சாரத்தினால உங்கள் ராசிக்கு முதல் மாதம் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மிதுனத்தில் குரு சஞ்சாரமானது இருக்குது. இதனால் இந்த முதல் மாதம் என்ன பலன்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வராரு. இந்த குரு பயிற்சியின் விளைவாக அவருடைய பார்வை பதிக்கூடிய இடங்கள் உங்களுக்கு புனிதமடையுது. எனவே திருமண தடை உங்களுக்கு அகலும். மங்கள நிகழ்ச்சி இந்த டைம் நடைபெறும். பெற்றோர் வழி உங்களுக்கு ஆதரவானது உண்டு. அப்புறம் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். வாகனம் வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். பொருளாதாரத்தில் கூட நிறைவு ஏற்படும். இந்த டைம் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவை பலப்படுத்த குருவிற்கு பரிகாரம் செய்வது நல்லது. இந்த சித்திரை மாதத்தில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை குருவுக்கு பரிகாரம் வந்து செய்யுங்க. அது செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க உங்களோட அத்தனை பேருக்குமே இந்த மாதம் புதிய முயற்சிகள் எது செய்தாலும் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தர வகையில் இருக்கும். அப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக இந்த மாதம் அமையும். மாணவ மாணவியர்களுக்கு கூட எதிர்பார்த்த இலக்கை அடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த மாதம் கைகூடும். பெண்களுக்கு கூட கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவதற்கு வாய்ப்பானது இருக்குது. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுகள்லாம் முடிவாகும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு முதல் மாதம் சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் பண தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்ட நாட்களாக என்னென்ன இருக்குன்னா ஏப்ரல் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தைந்து, முப்பது, அப்புறம் மே மாதம் ஒன்று, நாலு, ஐந்து. இந்த ரெண்டு மாதத்தில் சித்திரை மாதத்தில் சிறப்பான பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள் இதுதான். இந்த அதிர்ஷ்ட நாட்களை உங்களுக்கு தகுந்தாற் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் இந்த மாதத்துக்கு மஞ்சள். ஏதாவது முக்கியமான காரியம் நீங்கள் செய்ய போகிறீங்க, இல்லை முக்கியமான திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா மஞ்சள் நிற ஆடையை வந்து அன்றைக்கி அணிங்க. மஞ்சள் கலரில் ஆடை இல்லை அப்படின்னா கைக்குட்டையாவது பேக்கெட்டில் வைத்துட்டு போங்க. அந்த மாதிரி மஞ்சள் நிறத்தை இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, அதாவது அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு நினச்சி அந்த நாளில் பயன்படுத்துனீங்கன்னா அந்த கலரால் உங்களுக்கு அந்த காரியமானது சக்ஸஸ் ஆக நடைபெறும். அதனால் மேஷ ராசிக்காரங்க அந்த நிறம்தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிறத்தை இந்த முதல் மாதம் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த முதல் மாதம் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நாட்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கிரகநிலைகளால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எல்லாமே உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப முதல் மாதம் நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.